ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபத்தி மூன்றாவது தலைப்பு, பிரம்மச்சரியம். சந்தியாவந்தனத்தின் இதர அம்சங்கள். தனுர்வேதத்தில் அஸ்திரம், சஸ்திரம் என்று இரண்டு வகை ஆயுதங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சஸ்திரம் என்பதுதான் கத்தி, அம்பு, ஈட்டி, கதை முதலான அசல் ஆயுதங்கள். அஸ்திரம் என்பது இப்படி அசல் ஆயுதமாக இல்லாமல் எந்த ஒரு வஸ்துவையும் மந்திர சக்தியால் ஆயுதமாக ஆக்கி எய்வது. மந்திரத்தை சொல்லி ஒரு தர்பையையோ புல்லையோ ஏவி விட்டால் கூட அது ஆயுதமாகிவிடும். சஸ்திரங்களையும் இப்படி மந்திரபூர்வமாக பிரயோகிப்பதுண்டு. மந்திரபூர்வமாக ஒரு பதார்த்தத்தை அஸ்திரமாக்கி ஏவிவிட்டால் எதன் மேல் விடுகிறோமோ அது நாசமடையும். இரு பிறப்பாளர் என்னும் பிரம்ம க்ஷத்ரிய வைசியர்கள் பிரதி தினமும் மூன்று வேளையும் பண்ண வேண்டிய அஸ்திர பிரயோகம் ஒன்று இருக்கிறது. அசுரர்களை, அதாவது லோகத்தை சூழ்ந்துள்ள கெட்ட சக்திகளை நாசம் பண்ணுவதற்காக இந்த அஸ்திர பிரயோகம் பண்ண வேண்டும். அஸ்திரம் என்றால் ஒன்றை மந்திரபூர்வமாக விட்டு எரிகிறதல்லவா? அந்த அஸ்திரம் எது? எதை விட்டெரிகிறது? ஜனங்களுடைய புத்தியை ஆசிரயத்திருக்கிற அசுரர்கள் தொலைய வேண்டுமென்று ஜலத்தை விட்டு எரிகிறதுதான் அஸ்திரமாகிறது. இதுதான் சந்தியாவந்தன அர்க்யம். பாபம், பொய் முதலியவை தொலைய வேண்டும். ஞான சூரியன் பிரகாசிக்க வேண்டும். அது பிரகாசிக்காமல் பண்ணிக்கொண்டு உள்ளே இருக்கிற பிரதிபந்தகங்கள், இடையூறுகள் நிவர்த்தியாக வேண்டும் என்று அந்த அஸ்திர பிரயோகம் பண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை பண்ண வேண்டும். எந்த காரியம் பண்ணினாலும் பண்ணாவிட்டாலும் மூச்சை பிடித்து கொண்டு இதை பண்ண வேண்டும். ஒரு காரியத்தை ஸ்ரத்தையாக ஒருவன் பண்ணினால் மூச்சை பிடித்து கொண்டு பண்ணுகிறான் என்று சொல்லுகிறோம். வாஸ்தவத்தில் இந்த அர்க்ய காரியத்தையே மூச்சை பிடித்து கொண்டு பண்ண வேண்டும். தினந்தோறும் இதை பண்ணி வந்தால் அந்த சத்துருக்கள் நாசமாய் போய்விடுவார்கள். இது பண்ணுவதற்கு முதலில் மூச்சை பிடித்து கொள்ள வேண்டும். அதாவது சுவாசத்தை அடக்க வேண்டும். இப்பொழுது நாம் மூக்கை மட்டும்தான் பிடிக்கிறோம். சாஸ்திரம் நாசிகாம் ஆயம்ய என்று சொல்லவில்லை, பிராணான் ஆயம்ய என்றுதான் சொல்லியிருக்கிறது. அதாவது வெறுமே மூக்கை பிடிக்காமல் பிராணனையே கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். பிராணாயாமம் என்பது பிராண ஆயாமம், அதாவது சுவாச கட்டுப்பாடு. ஆயம்ய என்றால் கட்டுப்படுத்தி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.